நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏரல் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமியின் ஆலய தல வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுக்காவில் அமைந்துள்ள நமது சேர்மன் அருணாச்சல சுவாமியின் வரலாறை பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் அருகே உள்ள மேலப்புதுக்குடியைச் சேர்ந்தவர் குமாரசுவாமி என்பவர். தெய்வீக முனிவர் ஒருவர் கொடுத்த ஏடுகளை பார்த்து பாம்பு, பூரான் போன்ற கொடிய விஷ ஜந்துக்களின் விஷத்தை இறக்கக்கூடிய வைத்தியம் செய்து வந்தவர். இவருடைய வழித்தோன்றல் ராமசாமி. இவர் உமரிக்காட்டைச் சேர்ந்த சிவனைந்தாம்மாளை மணம் முடித்தார். இவர்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு நாள் இந்த தம்பதியினர் அருஞ்சுனை காத்த ஐயனாரை வணங்கிவிட்டு சுனையில் குளித்தபோது துறவி ஒருவரை சந்தித்தனர். அவர், நீங்கள் இருவரும் செட்டியாபத்து சென்று அங்குள்ள ஐந்து வீட்டு சுவாமியை தரிசனம் செய், உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும், அவனுக்கு அருணாச்சலம் என பெயரிடுங்கள் என்று கூறினார். அவன் தெய்வநிலை கொண்ட குழந்தையாக வளருவான் என்று கூறினார். அதன்படி அந்த தம்பதியினர் செட்டியாபத்து சென்று வழிபட்டனர். இதையடுத்து விக்கிரம ஆண்டு புரட்டாசி மாதம் 18ஆம் நாள் உத்தர நட்சத்திரத்தில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு அருணாச்சலம் என்று பெயரிட்டனர். சிறு வயதில் அருணாச்சலம் மூலக்கரையில் ஓலைச்சுவடியில் அறிவோம் நம அறிவோம் நம என்று எழுதி தமிழ் மொழியை கற்றார். ஆரம்ப பள்ளியை முடித்தவுடன் ஏரலில் வாழ்ந்த சித்தப்பா சிவசுப்பிரமணியம் அரவணைப்பில் பண்ணை விலையில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் ஆங்கிலம் மற்றும் தமிழை கற்று முடித்தார். இவர்களுக்கு ஏரல், சிறுதொண்டநல்லூர், பழைய காயல் கிராமங்களில் பெருஞ்சொத்து இருந்தது. கல்வியோடு தனது வழி முன்னோர்களின் விஷக்கடி மருத்துவத்தையும் கற்று தேர்ந்தார். இவரது அறிவாற்றலையும் ஆங்கில புலமையும் கண்ட ஆங்கில அரசு சிறுதொண்டநல்லூர் கிராமத்துக்கு முன்சீப்பாக இவரை நியமித்தார். அப்போது ஒரு முறை பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று மேலதிகாரி ஒருவர் கூறியதால் அந்த பதவியை உதறி தள்ளினார். இதற்கிடையே அருணாச்சலத்திற்கு திருமணம் செய்ய உறவினர்கள் ஏற்பாடு செய்தனர். அப்போது இது சுட்ட மண், இதில் எதுவும் ஒட்டாது என்று கூறிவிட்டார். ஆனாலும் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அவரிடம் அன்பு என்னும் அணையை போட்டு திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளும்படி சொன்னார்கள். இதையடுத்து யாருக்கும் பாதகமில்லாத வகையில் 28 வயது ஆகட்டும் என்று கூறிவிட்டார். அப்பழுக்கற்ற மனிதராய் பிரம்மச்சாரியாக வாழ்ந்த அருணாச்சலத்தை அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பிஷப் வெஸ்டன் ஏரல் பஞ்சாயத்துக்கு சேர்மனாக நியமித்தார். ஏரல் சேர்மனாக அவர் ஏரலில் பள்ளிக்கூடங்களை தொடங்கினார். தெருவிளக்குகளை அமைத்தார். விளக்குகள் இரவு நேரங்களில் அணைந்து விடாமல் இருக்க பணியாளர்களை நியமனம் செய்தார். ஊருக்குள் கழிவுநீர் தங்காமல் இருக்க வடிகால் வசதி செய்து கொடுத்தார். ஊராட்சி எல்லைக்குள் மரக்கன்றுகள் நட்டார். ஒரு நாள் அவரது கனவில் சிவபெருமான் தோன்றினார். நீ இன்னும் 8 நாளில் என்னோடு வந்து சேர் என்று கூறிவிட்டு மறைந்தார். மறுநாள் எழுந்தவுடன் தனது தம்பி கருத்தப்பாண்டியை அழைத்து, அருணாச்சலம், தம்பி, காலம் கனிந்து விட்டது. நான் இறைவனிடம் கலக்கும் நாள் வந்துவிட்டது. நான் வருகிற அமாவாசையன்று ஆடி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று உச்சி பொழுதில் இறைவனோடு என்னை இணைத்துக் கொள்வேன். என்னுடைய உடல் மறைந்தாலும் நான் எப்போதும் உங்களுடன் தான் இருப்பேன். என்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரம் அளிப்பேன். அவர்களை காலம் காலமாக காத்து வருவேன் என்றார். அதை கேட்ட அவரது தம்பி கலங்கி போனார். குறிப்பிட்ட காலத்தில் அருணாச்சலம் பஞ்சாயத்துக்கு சென்றார். அங்குள்ள கோப்புகள் அனைத்திலும் முறையாக கையொப்பம் வைத்தார். நகரத்தினை சுத்தம் செய்யும் தொழிலாளர்களின் நலனை காக்கும் வண்ணம் அரசு ஆணையில் கையெழுத்து இட்டார். அதன் பின் அமாவாசை நாளுக்காக காத்திருந்தார். அந்த நாளும் வந்தது. இதோ வருகிறேன் என்று கூறி தனது அறைக்குள் சென்றார். தனது கட்டில் ராஜ மிடுக்கோடு படுத்தார். கண்களை மூடினார். தியானத்தில் ஆழ்ந்தார். உச்சி பொழுது வந்தது. உறங்கிய நிலையிலேயே இறைவன் திருவடி பேச்சை அடைந்தார். அப்போது அவருக்கு வயது 28 ஆகும். 1888 10வது மாதம் 2ஆம் தேதி பிறந்து 1908ஆம் ஆண்டு 7வது மாதம் 27ஆம் தேதி ஜீவசமாதியுற்றார். இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. ஏரல் மக்கள் மட்டுமல்ல, சுற்றுவட்டார கிராம மக்களும் கலங்கிய கண்களோடு கூடினர். அருணாச்சலம் கூறியபடி தென்மேற்கில் உள்ள தாமிரபரணி நதிக்கரையில் படர்ந்த ஆலமரத்தின் அடியில் சுவாமிகளை அமர்ந்த கோலத்தில் வைத்து அடக்கம் செய்தனர். உரிய சடங்குகள் நடத்தப்பட்டது. கருடன் சங்கொலியுடன் சுவாமியை வலம் வந்தது. கருடன் நிழல் அவரது உடலில் பட்டது. அவர் படித்த நூல்கள், பயன்படுத்திய விலைமதிப்பு மிக்க பொருட்கள், உயர்ந்த அணிகலன்கள் ஆகியவற்றை அவரது காலடியில் வைத்து உடலை மலர்களாலும் மணலாலும் மூடினார்கள். அன்று முதல் அவர் பக்தர்களுக்கு அருள் புரியும் ஆனந்த நிலை ஆரம்பமானது. அருணாச்சல சுவாமிகள் பல அற்புதங்கள் புரிய ஆரம்பித்தார். அவர் தெய்வ நிலையடைந்த சில நாளில் அவர் உடல் வைக்கப்பட்ட இடத்தில் புதைக்கப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களை திருட சிலர் வந்தனர். அப்போது பாம்புகள் கூட்டம் படமெடுத்து படையெடுத்து வந்து அங்கு அவர்களை விரட்டியது. அஞ்சி நடுங்கிய திருடர்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடினர். இந்த காட்சி ஊர் மக்களின் கனவில் தெரிந்தது. அவர்கள் அனைவரும் அருணாச்சல சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்து பார்த்தனர். அங்கு மண் தோண்டப்பட்டு இருப்பதையும் அதன் அருகே கடப்பாறை மற்றும் மண்வெட்டி இருப்பதையும் கண்டனர். உடனே இனி தெய்வ நிலை பெற்ற அவருக்கு கோவில் கட்ட வேண்டும் என்று அனைவரும் நினைத்தனர். அருணாச்சல சுவாமிகளின் தந்தை ராமசுவாமி அதற்கான பணியை மேற்கொண்டார். சிறிய அளவிலான கோவில் கட்டப்பட்டது. அருணாச்சல சுவாமிகள் சேர்மனாக இருந்த காரணத்தால் அனைவரும் அவரை சேர்மன் சுவாமி என்றே அழைத்தனர். சுவாமி சேர்மன் கோவிலை பற்றிய ஆங்கிலேய கலெக்டர் பேட்துரை என்பவர் 1916ஆம் ஆண்டு எழுதிய அரசு குறிப்பேட்டில், இந்த கோவில் முன்பு அனைத்து சாதி மதத்தினரும் கூடுகிறார்கள். நோயை குணமாக்கி செல்கிறார்கள். பில்லி சூனியம் தீருகிறது. இங்குள்ள புற்று மண்ணை கையால் எடுத்து மருந்தாக உட்கொள்கின்றனர். உடம்பில் பூசி நோய் குணமடைகிறார்கள் என எழுதி வைத்துள்ளார். சேர்மன் சுவாமியின் சமாதி வைத்த இடத்தில் அவரின் தந்தை தனது கைகளால் சிறிது மண்ணை எடுத்து லிங்கம் போல் பிடித்து வைத்துள்ளார்கள். அந்த லிங்கம்தான் இன்று 2 அடிக்கு மேல் வளர்ந்து உள்ளது.
தாமிரபரணி ஆற்றிலிருந்து நீர் எடுத்து லிங்கத்தினை அபிஷேகம் செய்தும் அந்த லிங்கம் கரையாமல் உள்ளது. அந்த லிங்க அபிஷேக தீர்த்தத்தினால் பல நோய்கள் தீர்கிறது. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வலிப்பு நோய், மனநோய், அரிப்பு, கட்டி உள்ளிட்ட பல நோய்களுக்கு இங்கே தீர்வு கிடைக்கிறது. நோய் பாதிப்பு உள்ளவர்கள் தாமிரபரணியில் காலையிலும் மாலையிலும் நீராடி லிங்க அபிஷேக தீர்த்தத்தில் நிலக்காப்பை கரைத்து உடம்பில் பூசியும் குடித்தும் விரதங்கள் மேற்கொண்டு வந்ததால் 21 நாட்களில் நோய் தீர்ந்து விடுகிறது. குழந்தை இல்லாதவர்கள் தீர்த்தம், நிலக்காப்பு ஆகிய இரண்டை பூசியும் குடித்தும் விரதங்கள் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இந்த லிங்கத்திற்கு பக்தர்கள் கவசம் செய்து கொடுத்தனர். ஆனால் வளர்ந்த லிங்கத்தில் அந்த கவசத்தினை மூட முடியவில்லை. ஆகவே கவசம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்து 112 வருடங்களை தாண்டிவிட்டது. இங்கு நாள்தோறும் திருவிழாதான். ஒவ்வொரு அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். அமாவாசை அன்று அருணாச்சல சுவாமியின் கோலம் நின்ற ராஜகோலமாகும். இங்கு 4 கால பூஜை நடக்கிறது. காலை, மதியம், மாலை, இரவு நேரங்களில் காலம் தவறாமல் பூஜைகள் நடத்தப்படுகிறது. பூஜை நேரங்களில் தாமிரபரணி தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு விநாயகர், மூலவர், லிங்கம் ஆகியவற்றின் திருமணிகளுக்கு அபிஷேகம் செய்கின்றன. சேர்வன் சுவாமிக்கு கரையில்லாத வேட்டி, தலைப்பாகை, துண்டு, மலர் மாலைகள் சூட்டப்படும். அதன் பின் சுவாமிக்கு உப்பில்லாத பச்சரிசி சோறு நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. பூஜை நேரங்களில் சுவாமிக்கு 16 வகையான தீபாராதனைகள் காட்டப்படும். இந்த ஆலயத்தில் சித்திரை திருவிழா, ஆடி அமாவாசை திருவிழா, தை அமாவாசை திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெறும். தை அமாவாசை திருநாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுவார்கள். ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் மீது அருணாச்சல சுவாமிக்கு அலாதி பிரியம் உண்டு. அவர் சமாதி நிலை அடைந்தாலும் அந்த பிரியம் விட்டு போகவில்லை. ஆகவே அந்த சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்தார். சேர்மன் சுவாமிகளின் புகழ் தமிழ்நாடு மட்டுமின்றி மற்ற மாநிலங்களிலும் பரவியது. கேரள மக்கள் அதிகமாக வரத் தொடங்கினர். கேரள மந்திரவாதிகள் சிலர் சேர்மன் சக்தியை தங்கள் வசப்படுத்தி கொள்ள விரும்பினர். ஆனால் சித்துக்கள் தெரிந்த கொடியவர்கள் மீது சேர்மன் சுவாமி தனது சித்துக்களை காட்டத் தொடங்கினார். தனது வெள்ளி பிரம்பை அவர்களை நோக்கி வீசி எச்சரித்தார். அதனால் அவர்கள் சுவாமியை கட்டி போட பூஜையை தொடங்கினர். அப்போது பெரும் போர்ப்படை அங்கு வருவது போல மந்திரவாதிகளின் கண்களுக்கு தெரிந்தது. அந்த பெரும் படையை பார்த்த மந்திரவாதிகள் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடினர். பின் அவர்கள் தங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்டனர். இன்றும் தை அமாவாசை திருநாளில் பேய் கோளாறு போன்ற பிரச்சனைகளுக்கு சிறப்பான முறையில் தீர்வு காணி வருகின்றனர். இது போன்ற ஆலய வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கின்ற பக்தர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், சப்போர்ட் செய்யவும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.